<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது வந்து ஒரு புது வீடியோ. இது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டோம் இல்லையா, சனிக்கிழமை ரெண்டாம் வாரம் சாமி கும்பிட்டோம். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பெருமாள் ஒரு மாதிரி இருப்பார், அதுக்கப்புறம் பெருமாள் வேறு மாதிரி மாற்றிருப்பேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது கண்ணோட டிஃப்ரெண்ட் தான், கண்ணில் இருந்து கொஞ்சம் மாற்றிருப்பேன். ஸோ ரெண்டாவது வாரம் வீட்டில் நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஒயிட் வாஷ் பண்ணிட்டுப்போம். அதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ண வீடியோவில் தான் வரும். ஓகேவா? வீடு ரொம்ப 10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு இல்லையா, நம்ம ஒயிட் வாஷ் பண்ணாமே இருந்து சொல்லியிருந்தேன். ஸோ ஒயிட் வாஷ் பண்ண வேலையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எப்படி இருக்குன்னு வீடியோ எடுத்து போடுறேன். ஹோம் டூர் மாதிரி தான் போடுறேன் கண்டிப்பாக. ஸோ இது வந்து அன்றைக்கி ரெண்டாம் வாரம் சனிக்கிழமை வீட்டில் சாமி கும்பிட்டு அந்த படையல் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே காலையிலேயே செஞ்சாச்சு. 12 மணிக்கு முன்னாடி இலை போவோம், இலையும் போட்டாச்சு சனிக்கிழமை. ஸோ செகண்ட் வீக் சனிக்கிழமை நம்ம வீட்டில் தளிகை போட்டது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீடியோ புதுசாக பாருங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது. நான் நிறைய வீடியோஸ் போடாமல் இருக்கேன், போடுறேன் கண்டிப்பாக. இது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதிரப்பள்ளி வீடியோ இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் பொள்ளாச்சியிலேருந்து சென்னை வந்து சேர்ந்த வீடியோ, அது ரெண்டுமே பெண்டிங்கில் இருக்குது. நான் கண்டிப்பாக போடுறேன். இதுக்கு நல்ல தீபாவளி பர்ச்சேஸ் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன், அதுவும் வரும், கண்டிப்பாக போடுறேன். இப்போ நாங்கள் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது வந்து விளக்கு வீட்டு உள்ளேருந்து வெளியிலேருந்து வீட்டு உள்ள வரைக்கும் விளக்கு வச்சுட்டு போயிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்டுட்டே போவோம். ஸோ அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்ப்போம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
பெல் பெல்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 போல. கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழுமலைவாடா வெங்கடரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
அடிடா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
இரு.
ம், தங்க வச்சுக்கோ. அப்பா அப்பா ரெண்டுமே காமி. குடுமா. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம்
தள்ளு தள்ளு.
அம்மா, அது ஃபேஸ் செஞ்சிருக்கியா?
விளக்கு விளக்கு பார்த்து. அப்படியே கூடாது, அப்படியே கூடாது.
இங்கே தானே வைக்கணும், மேலே தாண்ட. ஊதுவத்தி வைக்கலையா?
ஆ பா, ஊதுவத்தி ஊதுவத்தி
பாப்பா, காலு காலு
ஆ.
ஏற்று ஏற்று, ஊதுவத்தி ஏற்றுங்க.
இரு இரு, எங்கடா வச்சுட்டு போற? இரா.
காலு காலு பாரு, உந்துதான்.
ம்.
உனக்கு தான் சொல்றேன், காலை பாரு. ஆ, அணைஞ்சிருச்சுமா இங்க ஒண்ணு.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
சரி.
ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சோம். நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன செஞ்சோமோ எல்லாமே சாப்பிட்டோம். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதேமாதிரிலாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் காக்காவுக்கு வச்சு எடுத்து நான் வீடியோ எடுத்தோம். காக்கா வச்சதுமே வந்துடுச்சு. ஸோ எங்கள் வீட்டில் பெருமாள் முகம் ரொம்ப அழகாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ஷேப்லெஸ் இல்லைனா கூட அந்த பெருமாளோட முகம் எங்களுக்கு தோணுன மாதிரி தோணுச்சு. நல்லா இருந்துச்சு அது பார்க்கவும். இதான் மூணாவது வருஷன்றதால வீட்டில் நான் படையல் போட்டு ஆரம்பிச்சது மூணாவது வருஷம். ஆனால் விரதம் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு தான் வரும். அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் தான் விரதம் இருப்பேன். அம்மா வீட்டில் வந்து சிவன் கும்பிட்றவங்க தான் இருந்தாலும் அம்மா பெருமாள் கும்பிட்டுட்டு வருவாங்க. எங்கள் மாமியார் வீடு வந்து சிவன் கும்பிட்ற முருகர் கும்பிட்றவங்க. அப்படி இருந்தாலும் நான் பெருமாள் கும்பிட்டுட்டு தான் வரேன். ஸோ பெருமாள் முகம் ரொம்ப எனக்கு அழகாக அம்சமாக அமைஞ்சாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காக்காக்கெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சோம். 12 மணிக்கு முன்னாடியே கும்பிட்டாச்சு சாமியெல்லாம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் மூணாவது வாரம் நாலாவது வாரம் கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. முதல் வாரம் கும்பிடாம இருப்பாங்க மோஸ்ட்லி. முதல் வாரத்துக்கு முன்னாடி நாள் வந்து மகாலய அமாவாசை இருந்ததுனால நிறைய பேர் கும்பிடாம இருந்திருப்பாங்க. ஸோ 2 3 4 வாரம் தான் எல்லாருமே கும்பிட ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ரெண்டாவது வாரம் கும்பிட்டு முடிச்சு இலை போட்டு சூப்பராக முடித்தோம். அதுக்கப்புறம் வீட்டில் பயங்கரமாக ஒயிட் வாஷ் வேலை நடந்து முடிஞ்சுது. அதெல்லாம் நான் அப்கமிங் வீடியோஸில் நான் கொஞ்சமாக வீடியோஸ் எடுத்து போடுறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, வீடு ரொம்ப இதுவாக இருக்குது, பார்த்து பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு. வீடு பண்ணியாச்சு. வீட்டில் இருக்க பீரோல் மட்டும் கொஞ்சம் மாற்றணும், கலர் சேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் அப்பப்போ நடக்கும். தீபாவளிக்கு அப்புறம் ரொம்ப வீடு சூப்பராக ஆகிடும் நினைக்கிறேன். பார்க்கலாம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாட்டு.